ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பிப்ரவரி மாதம் பட்ஜெட் அண்ட் சேவிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதம் நான் கோல்டு சேவிங்ஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் எந்த ஷாப்பில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். என்னுடைய பட்ஜெட்டில் நான் ஸ்கூல் ஃபீஸ் எப்படி எடுத்து வைக்கிறேன், அதே நேரத்தில் நகை கடனுக்கு எப்படி எடுத்து வைக்கிறேன், நான் சேவிங்ஸும் அதே நேரத்தில் பண்ணுறேன். என்னுடைய பட்ஜெட்டை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலேயும் வந்து கடன் இருந்தாலும் அதையும் அடைச்சிக்கிட்டு சேவிங்ஸும் பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்ஜெட் போடுறோன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும் பட்ஜெட்டை. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருத்தர் செலவாளியாக இருந்தாலும் இன்னொருத்தர் வந்து சேவிங்ஸாக இருப்பாங்க. அது மாதிரி வந்து உங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து செலவாளியாக இருந்தால் நீங்கள் சேவிங்ஸை பண்ணுங்கள். இதுவே வந்து ஒய்ஃபு செலவாளியாக இருந்தால் ஹஸ்பண்டு நீங்கள் சேவிங்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஒருத்தர் செலவாளியாக இருந்தாலும் இன்னொருத்தர் சேவிங்ஸ் பண்ணுவாங்க. அந்த சேவிங்ஸ் வந்து நம்மளுக்கு லாங் டேர்முக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு சான்ஸாக இருக்கும். எங்கள் வீட்டில் நானும் வந்து எப்போவுமே வந்து சேவிங்ஸ் பண்ணுற ஆள். என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் செலவாளின்றதுனால சேவிங்ஸ் ஃபுல்லாத்தையும் நான் தான் வந்து பார்த்துக்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்து எக்ஸ்பென்சஸை பார்த்துப்பார். என்னுடைய ஹஸ்பண்டு என்னென்ன எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பார்த்துப்பாருன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்ட்டு வந்து 13,500 ரூபா. ஃபஸ்ட்டு சேல்ரி வந்த உடனே அனுப்பிடுவார். இபி 1000 ரூபா, கேஸு 1000 ரூபா, மொபைல் ரீசார்ஜு 2000 ரூபா. 4 பேர் இல்லைனா 5 பேருக்கு நாங்கள் ரீசார்ஜ் பண்ணுவோம். எங்கள் வீட்டு சைட்லேயும் என் ஹஸ்பண்ட் வீட்டு சைட்லேயும் ரெண்டு வீட்லேயும் பேரண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் தான் பண்ணி விடுறது. ஒய்ஃபையு இப்போ வந்து ஒய்ஃபை எங்களுக்கு தேவையில்லை. 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் எங்களுக்கு ஒய்ஃபை தேவைப்படும். போன டிசம்பர் 30 தான் நாங்கள் ரீசார்ஜ் பண்ணோம். இதோட மார்ச் 30 தான் நாங்கள் ரீசார்ஜ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த பிப்ரவரி மாதம் எங்களுக்கு ஒய்ஃபைக்கு பணம் எதுவும் செலவாகாது. அதனால் நில்லுன்னு போட்டிருக்கேன். டிவி சப்ஸ்கிரிப்ஷன் 800 ரூபா. நெட்ஃப்ளிக்ஸு நாங்கள் வச்சுருக்கோம். புது படம்லாம் வந்தால் நாங்கள் வீட்டிலே பார்த்துப்போம். தேட்டருக்கெல்லாம் போய் நாங்கள் பணத்தை செலவு பண்ண மாட்டோம். பெட்ரோல் என் ஹஸ்பண்ட் வந்து 1000 ரூபாய்க்கு ஃபில் பண்ணிவிடுவார். சேல்ரி வந்த உடனே இந்த 1000 ரூபாயில் ஆஃபீஸும் போயிட்டு வந்துடுவார். அதே நேரத்தில் நாங்கள் எங்கன்னா வெளியில் காய்கறி வாங்க போகிறோம் அல்லது சர்ச்சு போகிறோன்னா இந்த பெட்ரோல்லையே ஒரு மாதத்துக்கு போயிடும். ஏன்னா ஆஃபீஸ் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அதனால் வந்து எங்களுக்கு அவ்வளோ பெட்ரோல் செலவு ஆகாது. 1000 ரூபாய்க்கு போட்டாவே ஒரு மாதம் முழுசும் எங்களுக்கு வரும். ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ்ஸு 2000 ரூபாய் என் ஹஸ்பண்டு எடுத்துப்பார். ஏன்னா ஆஃபீஸில் வந்து கொலீக்ஸுக்கு எதனா வந்து ஃபங்க்ஷனு, ஃபெஸ்டிவல் அது மாதிரி டைமில் ஷேர் பண்ண சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால் வந்து 2000 ரூபாய் வச்சுப்பார். இந்த 2000 ரூபாயில் தான் அவர் வந்து எதனா டீ குடிக்கிறது, எதனா பார்ட்டி வைக்கிறதெல்லாம் பண்ணிப்பார். இன்சூரன்ஸ் வந்து என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேயே மாதமானா பிடிச்சிட்றாங்க.
Health insurance, accidental insurance, life insurance, இந்த 3 இன்சூரன்ஸுமே ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் பிடிச்சிடுறாங்க. நாங்கள் 3 பேர், நான், என் ஹஸ்பண்டு, என் குழந்த. அதோடு பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுடைய பேரண்ட்ஸுக்கும் 2 பேருக்கு போட்டு வச்சுருக்காரு. இதான் வந்து எங்கள் ஹஸ்பண்டு ஃபாலோ பண்ணுற எக்ஸ்பென்சஸ்ஸு. நான் என்னென்ன சேவிங்ஸு எக்ஸ்பென்சஸ்ஸு ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஒய்ஃபு கிராசரி 3000 ரூபாய் நான் எடுத்து வச்சுருவேன். இதில் வந்து எனக்கு மீதி ஆகிற பணத்தை சேவிங்ஸாக நான் எடுத்து வைக்கிறேன். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் கிராசரியில் பில்லோடு வந்து மீதி ஆகிற பணத்தை மாதம் மாதம் சேவிங்ஸாக எடுத்து வைக்கிறேன்ட்டு இந்த மாதம் 3000 ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். கம்மியாக வந்துச்சுன்னா கிராசரி எனக்கு வந்து மீதி பணம் சேவிங்ஸ் ஆகும். வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு 2000 ரூபாய் நான் இப்போ வந்து சுருக்கிட்டேன். வாரத்துக்கு 500 ரூபாய், 4 வாரத்துக்கு 2000 ரூபாய் நான் ஒதுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி, பழம், ஸ்நாக்ஸு, அதோடு பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜும் வரும். ஸ்நாக்ஸ் வந்து என் ஹஸ்பண்ட் இப்போல்லாம் வெளியில் போனால் வாங்கிக்கிட்டு வந்துடுறாரு. அதனால் எனக்கு 500 ரூபாவே வாரத்துக்கு கரெக்டாக இருக்குது. வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, நான்வெஜ்ஜுக்கு. மில்க் பேஸ்கெட்டுன்னு ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப்பில் நாங்கள் பால், தயிர் எப்போவுமே வாங்குவோம். டெய்லியும் எல்லாம் வாங்க மாட்டோம் பாலெல்லாம். ஒரு நாள் பால் வாங்கினா அந்த பாலே எங்களுக்கு 2 நாளைக்கு வரும். நான் வந்து இப்போ டீ குடிக்கிறதில்ல, என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் குடிக்கிறாரு. அதோடு வந்து பாப்பா பால் குடிப்பா. அதனால் எங்களுக்கு ஒரு 1/2 லிட்டர் வாங்கினா 2 நாளைக்கு வரும். அதனால் எனக்கு 500 ரூபாய் கரெக்டாக இருக்குது. கேர்டெல்லாம் வந்து நாங்கள் எப்பாவது தான் வாங்குவோம். சண்டே டைமில் மட்டும்தான் வாங்குவோம். ஏன்னா அந்த டைமில் பிரியாணியெல்லாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு அந்த பச்சடி செய்யறதுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு கேர்டு நாங்கள் வாங்குவோம். அதனால் எங்களுக்கு 500 ரூபாவே மில்க் பேஸ்கெட்டில் எங்களுக்கு பாலுக்கு கரெக்டாக இருக்குது. வாட்டர் can 600 ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். 3 கேன் வாங்குவோம். ஒரு கேன் 50 ரூபான்னா 150 ரூபா. எங்களுக்கு வந்து 4 வாரத்துக்கு 600 ரூபாய் சரியாக போயிடும். ஸ்கூல் ஃபீஸு 5000 ரூபாய் நான் மாதமானா எடுத்து வச்சுருவேன். பாப்பாவுக்கு வந்து போன வருஷம் அக்டோபரே ஸ்கூல் ஃபீஸெல்லாம் பே பண்ணியாச்சு. நவம்பர், டிசம்பர் 2 மாதமும் வந்து நாங்கள் செலவு பண்ணிட்டோம். இப்போ ஜனவரி, பிப்ரவரி 2 மாதமாக ஸ்கூல் ஃபீஸ் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மார்ச் வந்து நியூ செஷன் ஸ்டார்ட் ஆகும்பொழுது ஸ்கூல் ஃபீஸு பே பண்ண சொல்லுவாங்க. அப்போ வந்து 20,000 பே பண்ணுறதுக்காக நாங்கள் இப்போத்துலேருந்தே 5000 5000 எடுத்து வைக்கிறோம். ஜனவரி 5000, பிப்ரவரி 5000, 10,000 ரூபாய் இப்போது பாப்பாவுக்கு ஸ்கூல் ஃபீஸ்க்கு கையில் இருக்குது. இன்னும் 2 மாதம் சேவ் பண்ணி 20,000 கட்டிடுவோம். ஹாஸ்பிட்டல் 1000 ரூபாய் நான் எடுத்து வச்சுருவேன். ஒய்ஃபாக இதெல்லாம் தான் என்னுடைய எக்ஸ்பென்சஸ்ஸு. சேவிங்ஸு நான் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
சேவிங்ஸு நான் போஸ்ட் ஆஃபீஸில் 2 சேவிங்ஸு ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து எஸ்எஸ்ஏ செல்வ மகள் சேமிப்பு திட்டம் 2000 ரூபாய் அக்டோபர் மந்த்லேருந்து நான் போட்டுக்கிட்டே வரேன். இந்த பிப்ரவரியும் 2000 ரூபாய் நான் போட்டுருவேன். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கும் இல்லைங்களா, நான் எப்போவுமே வந்து 500 ரூபா தான் போடுவேன். இந்த பிப்ரவரியிலேருந்து 1000 ரூபாய் போடலான்னு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணலாம், ஒரு 12,000 இயர்லி வரா மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா ஊருக்கு போகிறதுக்கு அந்த பணம் தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் 1000 ரூபாய் இந்த பிப்ரவரியிலேருந்து போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். பேங்க்கில் நான் வந்து ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ணிட்டு வந்தேன் போன மே மாதம். டிஎம்பி பேங்க்கில் ஆர்டி உடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 4.1%. ஏப்ரல் மந்த்து எனக்கு இந்த ஆர்டி முடியுது. 10,000 முடியும் போது எவ்வளோ அமௌண்ட் வரும்னா 1,24,000 ரூபாய் எனக்கு வரும். இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைவு தான். ஆனாலும் வந்து நம்ம மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபாய் போட்டு வச்சுருந்தோம்னா வருஷ கடைசியில் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வருது இல்லைங்களா? அது ஒரு எமர்ஜென்சிக்கும் நம்மளுக்கு தேவைப்படும். அதே நேரத்தில் எனக்கு ஜுவல் லோனும் இருக்குது. அந்த ஜுவல் லோனுக்காக தான் நான் ஆர்டி போடுறது. இன்ட்ரெஸ்ட் வந்து வேறு பேங்க்கில் அதிகமாக கொடுப்பாங்க. ஆனால் வந்து நான் டிஎம்பி பேங்க் எதுக்கு செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன்னா, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கா. பூனேலேருந்து சென்னை போனேன்னா நான் என் வேலை முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் டிஎம்பி பேங்க்கில் போட்டிருக்கேன். இன்ட்ரெஸ்ட்டுக்காக போடல, ஒரு சேவிங்ஸ்க்காக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் இன்ட்ரெஸ்ட்டை நான் அவ்வளோவா கன்சிடர் பண்ணலை. இன்னும் வந்து ஃப்யூச்சரில் நான் இங்கே பூனேயில் எதனா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன்னா அப்போ வேணால் நான் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கிற பேங்க்கில் போடலான்னு இருக்கேன். ஃப்ரெண்டுக்கிட்ட நான் வந்து குலுக்கு சீட்டு போட்டிருக்கேன். இந்த குலுக்கு சீட்டு வந்து நெக்ஸ்ட்டு மார்ச் மந்த் வந்து எனக்கு ஃபினிஷ் ஆகுது. 2000 ரூபாய் குலுக்கு சீட்டு எனக்கு வந்து இந்த பிப்ரவரி அல்லது வந்து மார்ச் மந்த்து இந்த குலுக்கு சீட்டு விழறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த குலுக்கு சீட்டில் எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வரும்னா 10,000 ரூபாய் வரும் 5 மாதம். அதனால் வந்து எனக்கு 10,000 ரூபாய் வரும், பிப்ரவரி அல்லது மார்ச்சில் வரும். இதுதான் வந்து என்னுடைய சேவிங்ஸு. நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பேங்க்லேயும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் நான் போடுற சேவிங்ஸு. நம்ம வந்து சேவிங்ஸே ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறத விட நம்ம சின்ன சின்ன சேவிங்ஸாக ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து கடன் வந்த பிறகு தான் இது மாதிரி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி சின்ன சின்ன அமௌண்ட்டு சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். கடனுக்கு முன்னாடியெல்லாம் இவங்கெல்லாம் எப்படி சேவ் பண்ணுறாங்க, இவங்கக்கிட்டலாம் எங்கேருந்து பணம் வருதுன்னு சொல்லி நான் நினச்சது உண்டு. ஆனால் வந்து எனக்கு கடன் வந்த பிறகு தான் தெரியுது, நம்ம எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கம்மி பண்ணி சின்ன சின்னதாக ஒரு சேவிங்ஸை போட்டுக்கிட்டு வரணும்னு. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த சேவிங்ஸ் எல்லாம். எப்போவுமே வந்து பட்டாதான் புத்தி வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து கடன் வந்த பிறகு தான் இந்த சேவிங்ஸ் பண்ணணும்னு புத்தியே வந்துச்சு. அதனால தான் வந்து இது மாதிரியெல்லாம் சின்ன சின்னதாக நான் சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கடன் பெருசாகிறதுக்கு முன்னாடியே சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. டெப்ட்டு எனக்கு என்னென்ன கடன் இருக்குன்னா, 3 ஜுவல் லோன் இருந்ததில் ஒரு ஜுவல் லோனு போன வருஷம் 2025 க்ளோஸ் பண்ணேன். இப்போ 2 ஜுவல் லோன் இருக்குது. இந்த 2 ஜுவல் லோனில் நான் எதை க்ளோஸ் பண்ணுவேன்னு தெரியல. ஏன்னா வந்து நான் இங்கே ஆர்டி அமௌண்ட்டு போட்டிருக்கேன் இல்லைங்களா, டிஎம்பி பேங்க்கில் 1,24,000 வருது. இந்த 1,24,000 எனக்கு ஒரு 11,000 ரூபாய் அப்படி போட்டால் எனக்கு இந்த ஜுவல் லோனு க்ளோஸ் ஆகிடும். ஆனால் வந்து நான் 1,90,000 இந்த ஜுவல் லோனை க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன். மே மந்த்துக்குள்ளே நான் 70,000 சேவ் பண்ணிட்டேன்னா இந்த ஜுவல் லோனை க்ளோஸ் பண்ணுவேன். இல்லை நான் 11,000 தான் சேவ் பண்ண முடியுது வீட்டு செலவுலன்னா நான் ஃபஸ்ட்டு இருக்கிற 1,35,000 ஜுவல் லோனை க்ளோஸ் பண்ணலான்னு இருக்கேன். இந்த ஜுவல் லோனுக்கெல்லாம் நான் மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ணுறேன். அதே நேரத்தில் அசல்லையும் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த 1,35,000க்கு நான் மாதம் மாதம் 1,750 ரூபா வட்டி ப்ளஸ் அசல் ரெண்டுத்தையும் கட்டிக்கிட்டே வர்றதுனால மே மந்த்லேருந்து எனக்கு இப்போது இந்த ஜுவல் லோனுடைய அமௌண்ட்டு குறைஞ்சிருக்கு. 1,29,000 ரூபாவா எனக்கு குறைஞ்சிருக்கு. இது மாதிரி நீங்கள் வந்து ஜுவல் லோன் வச்சுருக்கீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் அசலில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டே வாங்க. அதே நேரத்தில் ஆர்டி, ஏலச்சீட்டு அது மாதிரி நீங்கள் தனியாகவும் போட்டு நீங்கள் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணலாம். அல்லது நீங்கள் டைரெக்டாகவே லோனில் கட்டலாம். நான் வந்து டைரெக்டாக லோனில் கட்டல. ஏன்னா வந்து என் பேரில் நான் லோன் வாங்கலை, எங்கள் மாமா பேர் எங்கள் அக்கா பேரில் தான் வாங்கியிருக்கிறதுனால நான் கட்டாமல் தனியாக ஆர்டி கட்டிட்டு இன்ட்ரெஸ்ட்டை மாதம் மாதம் நான் கட்டிக்கிட்டே வரேன். சில பேரெல்லாம் வந்து நீங்கள் டைரெக்டாகவே கட்டலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் வந்து என்னால் வந்து கட்ட முடியல, நான் ஆர்டியே போட்டு எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்ட்ரல் பேங்க் ஜுவல் லோன் இருக்குது, 1,90,000. போன வருஷம்தான் நான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்கு பேங்க்குக்கு நான் என்னுடைய ஜுவல் லோனை சேஞ்ச் பண்ணேன். ஏன்னா வந்து ஃபுல் அமௌண்ட்டை கட்டி தான் நீங்கள் ரெனியூவல் பண்ணணுன்னுட்டாங்க. அதனால் ஃபுல் அமௌண்ட் எங்கள் மாமா கட்டி திருவள்ளூர்லேருந்து காஞ்சிபுரம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டாரு. அதனால் வந்து இந்த ஜுவல் லோனுக்கு டைம் இன்னும் இருக்குது, இந்த வருஷம் டிசம்பர் வரையும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த ஜுவல் லோனை க்ளோஸ் பண்ணிடலான்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இது க்ளோஸ் பண்ணலான் இருக்கேன். இந்த ஜுவல் லோனுக்கு நான் 1,750 ரூபாய் நான் கட்டலான்னு இருக்கேன். இதுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா 8.1% இன்ட்ரெஸ்ட் வருது. 1,400 ரூபா கிட்ட எனக்கு இன்ட்ரெஸ்ட் வருது. 1,450 ரூபா கிட்ட ஒரு 300 ரூபாய் எக்ஸ்ட்ரா நம்ம அசலில் போகிற மாதிரி கட்டலான்னு நான் இது மாதிரி தான் கட்டிக்கிட்டே இருக்கேன். ஆக மொத்தம் வந்து இந்த 2026 இந்த 2 ஜுவல் லோனில் ஒரு ஜுவல் லோன் க்ளோஸ் பண்ணுறோம். இன்னும் ஒன்று தான் இருக்குது, அதை வந்து நான் க்ளோஸ் பண்ணிவிடுவேன். எனக்கு ஜுவல் லோன் இருக்கிறதுனால தான் நான் நிறைய நகை வாங்காமல் இருக்கேன். ஏன்னா வந்து இப்போ நகை விலை ஏறிக்கிட்டே இருக்கா, ஃபஸ்ட்டு இருக்கிறத காப்பாற்றி வச்சுக்கணும். அதுக்கு பிறகு கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நான் வாங்காமல் நான் ஃபஸ்ட்டு ஜுவல் லோனை க்ளோஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். போன வருஷம் ஒன்று க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த வருஷம் இது எனக்கு மே மந்த்து க்ளோஸ் ஆகிடும்ன்றதுனால கோல்டு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுவும் வந்து நான் ஷாப்பில் ஸ்டார்ட் பண்ணலை.
ஏன்னா வந்து இங்கே பூனேல நம்பகமான கடை எதுவும் எனக்கு தெரியாது. அதுவும் பார்த்திங்கன்னா பியூரிட்டி எப்படி இருக்கும்னு தெரியாது. நம்ம ஊர்லனாலும் பியூரிட்டி செக் பண்ணுவோம், இந்த கடையில் நல்லாயிருக்கு அந்த கடையில் நல்லாயிருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆனால் இங்கே எங்கேயும் நம்மளால் பார்க்க முடியாது. நம்ம வந்து இப்போது அதிகமாக பணம் கொடுத்து கோல்டு வாங்குகிறோம் அப்படின்னும் பொழுது அதோடைய பியூரிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம ஊருக்கு வந்து சேஞ்ச் பண்ணும்பொழுது நம்மளுக்கு தான் லாஸுன்றதுனால நான் கூகுள் பேயில் மினிமம் வந்து மாதம் 2000 ரூபாய் போடலான்னு இருக்கிறேன். கூகுள் பேயில் எப்படி போடலான்னா கோல்டு லாக்கர்னு ஒன்று இருக்கும். நீங்கள் கூட கூகுள் பே யூஸ் பண்ணுறவங்களா இருப்பீங்க. அப்படி இருக்கவங்க நீங்கள் கூகுள் பேயில் கோல்டு லாக்கர்னு போடுங்க, உங்களுக்கு வரும். அதில் வந்து நம்ம அந்த டிஜி கோல்டு மாதிரியே தான் அமௌண்ட்டு போடும் பொழுது நம்மளுக்கு வந்து கிராமு ஆட் ஆகும். நம்மளுக்கு இதில் வந்து சேலும் பண்ணிக்கலாம். டிஜி கோல்டில் நம்மளால் சேல் பண்ண முடியாது. ஆனால் அந்த கோல்டு லாக்கரில் நம்மளுக்கு அர்ஜென்ட்டு அல்லது வந்து அமௌண்ட்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, ஒரு 2000 ரூபா போட்டிங்கன்னா 4000 ரூபா, 2000 ரூபா ப்ராஃபிட் வந்துருக்கு, அந்த 2000 ரூபாய் எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க முடியும். ஆனால் டிஜி கோல்டில் நம்மளால் ஒன்ஸ் போட்டோம்னா கிராம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அதை சேல் பண்ண முடியாது. ஆனால் இந்த கோல்டு லாக்கரில் நம்ம அமௌண்ட்டு போட்டால் நம்மளால் வந்து சேலும் பண்ண முடியும். அதே நேரத்தில் நம்ம அக்கௌண்ட்டில் கிராமாவும் ஆட் ஆகும். அதனால தான் இந்த கோல்டு லாக்கரை பிப்ரவரி மாதத்துலேருந்து 2000 ரூபாய் போடலான்னு இருக்கேன். இந்த கூகுள் பேயில் வாங்குகிற கோல்டு பார்த்திங்கன்னா 24 கேரட்டு கோல்டு. அதனால் நம்மளுக்கு வந்து 24 கேரட்டில் போட்டுக்கிட்டே வந்தோன்னு வச்சுக்கோங்க. நம்ம 22 காயின் வாங்கினா கூட வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ்க்கு நம்மளுக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா 24ல் சேவ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எக்ஸஸாக தான் பணம் வரும் சேல் பண்ணும் போது. அந்த அமௌண்ட்டை எடுத்து அப்படியே நம்ம வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் கொடுத்து கோல்டு காயின் வாங்கிக்கலாம். வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் ஆஃபர்லாம் ஒரு சில மாதங்க தான் இருக்கும் ஷாப்பில். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த 24 கேரட்டை நம்ம சேவ் பண்ணி 22 கேரட்டு கோல்டு காயினாக கூட வாங்கி வச்சுக்கலாம். அந்த ஒரு தாட்டில் தான் நான் இந்த பிப்ரவரியிலேருந்து கோல்டு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த கோல்டு லாக்கரில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எதனா டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. நான் வந்து தனியாகவும் இந்த கோல்டு லாக்கர் பற்றி உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இதெல்லாம் தான் இந்த பிப்ரவரி மாதம் என்னுடைய பட்ஜெட் அண்ட் சேவிங்ஸை. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ, இந்த ஐடியாஸு எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.